கதாநாயகிகள் குத்தாட்டம், கவர்ச்சி நடிகைகள் திண்டாட்டம். ஒரு காலத்தில் படங்களில் குத்து பாடல்கள், அதாவது ஐட்டம் டான்ஸ் ஆடுவதற்கென்றே சில நடிகைகள் இருந்தார்கள். தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதில் தான் நான்கு மாத கர்ப்பமாக இருப்பதாக கதாநாயகிகளே குத்தாட்டம் போட்டு விடுகிறார்கள். ஆடை குறைப்பதில் கதாநாயகிகளே இறங்கி விடுவதால் நயன்தாரா, த்ரிஷா, அனுஷ்கா, சோனியா அகர்வால், காஜல் அகர்வால் போன்று பல கதாநாயகிகள் தான் சினிமாவில் நடித்து கொண்டிருந்த போது தன்னுடன் பழகிய சினிமாக்காரர்கள் யாரும் இன்றைக்கு தான் உயிருடன் இருக்கிறேனா இல்லையா என்பது பற்றி கூட ஃபோன் செய்து விசாரிப்பது இல்லை என்று வருத்தப்படுகிறார் டிஸ்கோ சாந்தி. அந்த கடனை திருப்பி தர வேண்டியவர்கள் டிஸ்கோ சாந்தியை ஏமாற்றி விட்டிருக்கிறார்கள். தன்னுடன் மட்டுமே ஷர்மிலி நடிக்க வேண்டும் என்று கவுண்டமணி சில தந்திரங்கள் செய்த காரணத்தினால் கவர்ச்சி நடிகை என்று பெயரெடுத்த ஷக்கீலா தமிழ் படங்களை விட மலையாள படங்களில் அதிக அளவில் கவர்ச்சி படங்களில் நடித்திருக்கிறார். கோபப்பட்ட மலையாள பட ஹீரோக்கள் அவர் படங்களில் நடிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும், அவர் சினிமாவின் தரத்தை குறைக்கிறார் என்று போர்க்கொடி தூக்கினார்கள். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். கதாநாயகிகள் குத்தாட்டம், கவர்ச்சி நடிகைகள் திண்டாட்டம். ஒரு காலத்தில் படங்களில் குத்து பாடல்கள், அதாவது ஐட்டம் டான்ஸ் ஆடுவதற்கென்றே சில நடிகைகள் இருந்தார்கள். ஜோதி லக்ஷ்மி, விஜய் நிர்மலா, ஜெயமாலினி, அனுராதா, டிஸ்கோ சாந்தி இது போன்று பல நடிகைகள். இவர்களுக்கான அந்த வாய்ப்புகள் என்பது சமீப காலங்களில் மிகவும் குறைந்துவிட்டது. இதற்கு காரணம், இப்போதெல்லாம் கதாநாயகிகளே குத்தாட்டம் போட்டு விடுகிறார்கள். ஆடை குறைப்பதில் கதாநாயகிகளே இறங்கி விடுவதால் ஆடை குறைப்பு காட்சிகளை வந்து குத்தாட்டமாக இருக்கட்டும் அல்லது வந்து வேறு பாடல்களாக இருக்கட்டும், ஆடை குறைப்புக்கு கவர்ச்சி நடிகைகள் அளவுக்கு கதாநாயகிகளே இறங்கிவிட்டதால் அந்த கவர்ச்சி நடிகைகளுக்குன்னு இருந்த மார்க்கெட்டு போய்விட்டது. உதாரணத்துக்கு ஜென்டில்மேன் படத்தில் சங்கர் படத்தில் கௌதமி, யூத் படத்தில் சிம்ரன், ஷாஜகான் படத்தில் மீனா, சித்திரம் பேசுதடி படத்தில் மாளவிகா, அண்மையில் வெளிவந்த ரஜினியின் ஜெயிலர் படத்தில் தமன்னா, இது போல தாங்கள் ஹீரோயினாக நடிக்காத படங்களில் கூட வந்து ஒரு குத்தாட்டம் மட்டும் போட்டுவிட்டு போகிற ஹீரோயின்கள் சமீப சுமார் பதினைந்து இருபது ஆண்டுகளில் அதிகரித்து விட்டார்கள். இது மட்டுமல்லாமல் நயன்தாரா, த்ரிஷா, அனுஷ்கா, சோனியா அகர்வால், காஜல் அகர்வால் போன்று பல கதாநாயகிகள் தாங்கள் ஹீரோயினாக நடிக்கும் படங்களிலேயே நிறைய ஆடை குறைத்து நடனங்கள் ஆடியிருக்கிறார்கள், ஆடி வருகிறார்கள். இதன் காரணமாக மார்க்கெட்டை இழந்த கவர்ச்சி நடிகைகள் என்ன செய்கிறார்கள் என்று விசாரித்த போது கிடைத்த தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த காலத்து பிரபல ஐட்டம் டான்ஸ் நடிகை அனுராதா இன்றைக்கு டிவி சீரியல்களில் அம்மாவாகவும் மாமியாராகவும் வில்லி கதாபாத்திரங்களிலும் நடித்து வருகிறார். அவருடைய மகள் அபிநயஸ்ரீ, அவரும் தன் அம்மாவைப் போலவே ஒரு ஐட்டம் டான்சராக இருந்தவர்தான். அவர் இப்போது சொந்தமாக ஒரு நடன பள்ளி, டான்ஸ் ஸ்கூல் நடத்தி வருகிறார். எம்ஜிஆருக்கே போட்டியாக விளங்கிய கதாநாயகன் சி எல் ஆனந்தனின் மகள் டிஸ்கோ சாந்தி, அவர் முந்தைய காலகட்ட காலகட்டத்தில் பிரபலமான ஐட்டம் டான்ஸ் நடிகையாக இருந்தவர். ஒரு கட்டத்தில் தெலுங்கு நடிகர் ஸ்ரீஹரியை திருமணம் செய்து கொண்டு நடிப்பதிலிருந்து விலகி கொண்டார். குடும்பம் நல்லபடியாக போய்கொண்டிருந்தது. ஸ்ரீஹரி வசதியானவர்தான். ஆனால் திடீரென்று ஸ்ரீஹரிக்கு உடல்நலம் பாதித்து இறந்து போனார். அவர் உயிருடன் இருந்தபோது பல பேருக்கு கடன் தந்து உதவியிருக்கிறார். அவர் இறந்ததை அடுத்து அந்த கடனை திருப்பி தர வேண்டியவர்கள் டிஸ்கோ சாந்தியை ஏமாற்றி விட்டிருக்கிறார்கள். ஒரு புறம் சம்பாதித்து கொண்டிருந்த கணவரும் இறந்து விட்டார். இன்னொரு புறம் அவர் அவர் கடன் கொடுத்திருந்த பல பேரும் பணத்தை திருப்பி தராமல் ஏமாற்றி விட்டார்கள். இதனால் தான் இஎம்ஐ மூலம் வாங்கிய காருக்கு தவணை கட்டக்கூட முடியாத நிலையில் அந்த காரை வங்கி திருப்பி எடுத்துக்கொண்டது. இப்போது இரண்டு சொந்த வீடுகளை வாடகைக்கு விட்டு அந்த வாடகை பணத்தில்தான் வாழ்க்கை நடத்தி வருகிறார் டிஸ்கோ சாந்தி. தான் சினிமாவில் நடித்து கொண்டிருந்த போது தன்னுடன் பழகிய சினிமாக்காரர்கள் யாரும் இன்றைக்கு தான் உயிருடன் இருக்கிறேனா இல்லையா என்பது பற்றி கூட ஃபோன் செய்து விசாரிப்பது இல்லை என்று வருத்தப்படுகிறார் டிஸ்கோ சாந்தி. கவர்ச்சி நடிகை ஷர்மிலி, இவர் கவுண்டமணியுடன் சுமார் இருபது படங்களுக்கு மேலாக நடித்திருக்கிறார். தன்னுடன் மட்டுமே ஷர்மிலி நடிக்க வேண்டும் என்று கவுண்டமணி சில தந்திரங்கள் செய்த காரணத்தினால் தனக்கு சினிமாவில் வாய்ப்பு பறிபோனதாக கடந்த ஆண்டில் ஒரு பேட்டியில் பகிரங்கமாக கவுண்டமணி மீது குற்றம் சாட்டினார் ஷர்மிலி.
ஷர்மிலி நாற்பது வயது வரை திருமணம் ஆகாமல் இருந்திருக்கிறார். அதன் பிறகுதான் ஒரு ஐடி ஊழியரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதில் தான் நான்கு மாத கர்ப்பமாக இருப்பதாக கடந்த ஆண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பேட்டியொன்றில் தெரிவித்திருந்தார் நடிகை ஷர்மிலி. இப்போது அவருடைய நாற்பத்தொன்பதாவது வயதில் அவர் ஒரு குழந்தைக்கு அம்மாவாக ஆகியிருக்கக்கூடும். கவர்ச்சி நடிகை சோனா, இவர் எல்லா படங்களிலும் கவர்ச்சி கதாபாத்திரங்களில் மட்டுமே நடித்து வந்திருந்தார். ஒரு கட்டத்தில் தான் ஒரு கிளாமர் டால் என்கிற இமேஜை சம்பாதித்து விட்டோமே, தனக்கு நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் நடிக்க வாய்ப்பு வரவில்லையே என்று வருத்தப்பட்டிருக்கிறார். அப்படியான கதாபாத்திரங்களை தேடியும் இருக்கிறார். ஆனால் அவர் மீது விழுந்த அந்த கிளாமர் இமேஜ் மாறாததால் அவருக்கு சரியான கதாபாத்திரங்கள் அமையவில்லை. இப்போது தன்னுடைய சொந்த வாழ்க்கை கதையை ஒரு பயோபிக்காக, ஒரு வெப்சீரிஸாக தானே டைரக்ட் செய்து வருகிறார். அந்த வெப்சீரிஸின் பெயர் ஸ்மோக். லாலா கடை சாந்தி பாடல் மூலம் புகழ்பெற்ற ரிஷா ஜேக்கப், இவர் பல படங்களில் ஐட்டம் டான்ஸ் ஆடியிருக்கிறார். ஐட்டம் டான்ஸ் என்று சொல்லுவதை கூட இவர்களில் சிலர் விரும்புவதில்லை. சோலோ டான்ஸ் என்று சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். தனியாக ஆடுவதற்கு பெயர்தான் சோலோ டான்ஸ். ஒரு பத்து பேர் புடைசூழ ஆடுவதை எப்படி சோலோ டான்ஸ் என்று சொல்ல முடியும் என்று தெரியவில்லை. இவருக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் துக்ளக் தர்பார் படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரம் நடித்திருந்தார். அந்த பட வெளியீட்டின் போது இனிமேல் தான் ஐட்டம் டான்ஸ் ஆடுவதை நிறுத்தி கொண்டு இது போன்ற நல்ல கதாபாத்திரங்களில் மட்டுமே நடிக்க விரும்புவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் மீது விழுந்த அந்த கிளாமர் இமேஜ் இன்னும் முற்றிலும் மறையாததால் இன்னும் அவருக்கு அவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு போதிய வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. சுஜா வருணி, இவரும் ஒரு ஐட்டம் டான்ஸராக இருந்தவர். ஒரு கட்டத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரனை, அதாவது ராம்குமாரின் மகனை காதலித்து திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார் சுஜா வருணி. கவர்ச்சி நடிகை என்று பெயரெடுத்த ஷக்கீலா தமிழ் படங்களை விட மலையாள படங்களில் அதிக அளவில் கவர்ச்சி படங்களில் நடித்திருக்கிறார். அவருடைய படங்களுக்கு ஏற்பட்ட கிராக்கி காரணமாக மலையாள பட உலகின் தரம் குறைந்து வருகிறது என்று கோபப்பட்ட மலையாள பட ஹீரோக்கள் அவர் படங்களில் நடிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும், அவர் சினிமாவின் தரத்தை குறைக்கிறார் என்று போர்க்கொடி தூக்கினார்கள். அதையடுத்து அவர் சென்னைக்கு குடிபெயர்ந்து விட்டார். அதன் பிறகு ஒரு சேனல் ஆங்கராக, யூடியூப் சேனல் ஆங்கராக புகழ்பெற்று இன்றைக்கு பல பிரபலங்களை பேட்டி எடுத்து ஒரு தன்னுடைய இமேஜை, பழைய இமேஜை போக்குகிற வகையில் ஒரு திறமையான ஆங்கராக செயல்பட்டு வருகிறார் ஷகீலா. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.